பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் நாம் வழிபாடு செய்வது மிக சிறப்பை தரும், உன்னதமான பலன்களை தரும், வாழ்க்கையில் வெற்றியை தரும். அதாவது பிரதோஷத்தன்னைக்கு நம்ம என்ன வாங்கிட்டு போகணும்னா முக்கியமாக ரெண்டு பொருட்கள் தான், வில்வ இலையும் அருகம்புல்லு தான். இது ரெண்டுமே உங்களுக்கு வாழ்க்கையில் மிக வெற்றியை தரும், மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் வாழ்க்கையில். வில்வம் இருக்கும் இடங்களில் செல்வங்கள் இருக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் வில்வ இலை சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் செல்வங்கள் அதிகமாக சேர ஆரம்பிச்சிடும். தொழில் உயர்வு, உத்தியோக உயர்வு, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே நல்லபடியாக குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி குடும்பம் போய்கிட்டு இருக்கும். அந்த வில்வ இலைக்கு அவ்வளவு மகத்துவம். அதே மாதிரி அருகம்புல் வந்து நந்தியம்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகத்துக்கும் அர்ச்சனைக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் வேரோடு அறுக்கப்படும். அதுதான் ஐதீகம். அருகம்புல்லுக்கு அவ்வளோ மகத்துவம். அதனால் அருகம்புல் இன்னைக்கு கண்டிப்பாக நந்தியம்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் வாங்கி கொடுங்க. உங்கள் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. நல்ல விதமாக உங்கள் வாழ்க்கை நல்லா, உங்கள் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் பிரச்சனையே வராது. நீங்கள் அருகம்புல் வாங்கி கொடுத்த பிறகு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து இனிமேல் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ மகத்துவமானது. அதனால் இன்றைக்கி பிரதோஷத்துக்கு வில்வ இலையும் அருகம்புல்லும் வாங்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தேடிக்கோங்க. எல்லாரும் இன்றைக்கி பிரதோஷத்துக்கு போய் சிவபெருமானை மனதார வேண்டுங்க, நந்தியம்பெருமானை வேண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.